எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு அருமையான கீர்த்தனை பாடல், எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல் வரவேணும் எனதரசே அப்படிங்கிற அந்த பாடல் பற்றி தான், அதனுடைய பொருள் தான் பார்க்க போகிறோம். இது வந்து வேதநாயகம் சாஸ்திரியார் அந்த ஐயா எழுதின பாடல். கரஹர பிரியா அப்படிங்கிற அந்த ராகத்தில் ஆதி தாளத்தில் வர்ற கீர்த்தனை பாடல். சரிங்களா? இப்போ இதனுடைய அர்த்தத்தை பார்க்கலாம். வரவேணும் எனதரசே மனுவேல் இஸ்ரவேல் சிரசே. வரவேணும் எனதரசேனா என்னுடைய ராஜாவான, என்னுடைய அரசரான அந்த கர்த்தாதி கர்த்தர் தேவாதி தேவனுடைய அந்த ராஜ்யம் வந்து வரணும், சீக்கிரமா கர்த்தருடைய ராஜ்யம் நிலை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு மனுவேல் இஸ்ரவேல் சிரசே. மனுவேல் அப்படிங்கறது வந்து நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா மனு கூட்டல் ஏல் அப்படின்னு பார்க்கலாம். மனு அப்படிங்கிறது வந்து இந்த பழைய கால அந்த இந்து புராணத்துல முதன் முதலில் உருவாக்கப்பட்ட மனிதன், அதாவது முதல்ல தோன்றப்பட்ட மனு குலத்தையே உண்டாக்கின, அதற்கு ஒரு இனிஷியல் பிகினிங் இருக்கும் இல்லையா, அதை தான் வந்து மனு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏல் அப்படின்னா அது வந்து அதை இணங்கு இணங்குகிறது, அதாவது எல்லாராலையும் அக்செப்ட் பண்ணக்கூடிய முதன் முதலில் உண்டான கத்தர கத்தர் கடவுள் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். இஸ்ரவேல் சிரசே, இஸ்ரவேல் மக்களை தெரிஞ்சு கொண்ட தலைவர். சிரசுனா தலை. இங்க வந்து நம்ம என்ன மீனிங்ல எடுத்திருக்கோம்னா ஹெட், இஸ்ரேல்ஸ் ஹெட், அதாவது தலைவர், இஸ்ரவேலனுடைய தலைவரே. அடுத்த அனுபல்லவி வந்து அருணோதயம் ஒளிர் பிரகாசா அசரீரி ஒரே சர்வேசா. அருணோதயம் அப்படின்னா சூரியோதயம், சூரியன் உதயமாகிறது. ஒரு இருட்டை வந்து நீக்கி ஒரு சூரியன் வந்து அப்படி காலையில் அந்த அஞ்சு மணி அந்த அந்த five thirty to six o'clock அந்த உதயமாகிற அந்த டைமை நீங்கள் பார்த்து பார்க்கும்போது அப்படியே அந்த எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த ஒரு மைண்ட் அப்படியே ரிலாக்ஸாக ஒரு அப்படியே ச ஸ்மூ சுமூகமாக உங்களுக்கு இருக்கும். அந்த இருளை நீக்கி ஒரு சூரியன் வந்து உதயமாகிறது, அதான் ஒளிர் பிரகாசா. கத்தரை வந்து அப்படி வேதாயமா சாஸ்திரியார் வந்து அப்படி போட்டுறாரு. ஒரு இருளை நீக்கி அந்த இடத்துல இருந்து ஒரு ஒளிர், ஒரு வெளிச்சத்தை உண்டாக்குகிற ஒரு பிரகாசமானவரே. அசரீரி ஒரே சர்வேசா. அசரீரினா அவருக்கு வந்து உருவம் இல்லை அப்படிங்கிறத சொல்றார். ஒரு உருவம் இல்லாம ஒரு இடத்துல இருந்து ஒரு சத்தம் வர்றதுதான் அசரீரின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஒரு உருவமில்லாத ஒரு சத்தம் நம்மளோட அந்த அதிகாலையில் அந்த எழுந்து நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது நம்மளால கர்த்தருடைய அந்த சத்தத்தை கேட்கலாம் அப்படிங்கிறது கூட இதனுடைய ஒரு பொருள். அசரீரி ஒரே சர்வேசா, நீ ஒருவரே மெய்யான தெய்வம், நீர் ஒருவரே இந்த உலகத்தை உண்டாக்கின இறைவன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இதுல மூணு சரணங்கள் இருக்குது. முதல் சரணம் வேதா கருணாகரா மெய்யான பராபரா ஆதார நிராதரா அன்பான சகோதரா தாதாவும் தாய் சகலமும் நீயே நாதா உன் தாபரம் நல்குவாயே. இப்ப இந்த பாடல் ஃபுல்லாவே நீங்க பார்த்தீங்கன்னா கர்த்தரை ஆண்டவர் வந்து அவர் போற்றிக்கிட்டே தான் இருப்பார். நல்ல அழகான தமிழ் வார்த்தைகளை வந்து நல்ல அருமையா கொண்டு வந்து எப்படி எப்படிலாம் க என்னென்ன வடிவங்கள்ல வந்து ஆண்டவரை புகழ முடியுமோ அந்த மாதிரி இந்த பாடல்கள் இருக்கும். அப்போ எல்லாமே இது வந்து எப்படி ஆ அப்படிங்கிற அந்த ஓசையில தான் முடியும். நீங்க பாத்தீங்கன்னா அப்படி வந்து ஆஹ் கடவுளை வந்து கர்த்தரை வந்து இந்த தேவனை வந்து இவர் போற்றி புகழ்ந்து அப்படி கூப்பிடுவார், அதான் அர்த்தம். சரிங்களா இந்த சரணங்கள்ல. இப்போ வேதா, வேதாகமத்தை உண்டாக்கினவரே, அதாவது வேதங்களுக்கெல்லாம் தலைமையானவரே, கருணாகரா கருணையின் தலைவனே, மெய்யான பராபரா, பராபரன்னா கடவுள்னு அர்த்தம், உண்மையான கடவுளே, ஆதார நிராதரா, ஆதாரம் அதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் நிராதாரம் அப்படிங்கிறது. சரிங்களா? அப்போ இதுல என்ன அர்த்தம், இந்த உலகத்தை வந்து படைத்தவர் நீங்க தான், அதுக்கு ஆதாரம், உலகத்துக்கு ஆதாரமே கர்த்தராகிய நீங்க தான். அதே நேரம் இந்த இது நிராதாரா அப்படின்னா அதை ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை இல்லையா? இப்போ கடவுள் வந்து இதை மனுஷங்களுக்கு இந்த உலகத்தை வந்து இதுக்கு முன்னால நான் அவர் தான் முதல் முதல்ல உருவானாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம எல்லாருமே சிருஷ்டிகருடைய சிருஷ்டிகள் இல்லையா? அதான் அந்த அழகா அந்த ஒரு எதிர்ப்ப பொருள் அப்படி பேசியிருப்பாரு. அன்பான சகோதரா, அன்பு நிறைந்த ஒரு சகோதரரை போன்றவரே, தாதாவும் தாய் சகலமும் நீயே, தாயும் தகப்பனும் மத்தும் எல்லாமும் நீயே, நாதா உன் தாபரம் நல்குவாயே. தாபரம் அப்படின்னா அடைக்கலம், அதாவது ஒரு தங்கும் இடம். நான் வந்து இந்த உலகத்துல இளைப்பாறக்கூடிய ஒரு தங்குமிடமாக இருக்கிறவரே அப்படிங்கிறத அந்த முதல் சரணம். சரிங்களா? எவ்வளவு அருமையான வார்த்தைகள் பாருங்களேன். இந்த சரணத்தை பாடிட்டு மறுபடியும் எப்படி போகும் அப்படின்னா வரவேணும் எனதரசே அப்படின்னு அந்த பல்லவியில மறுபடியும் போகும். கடைசியா நான் உங்களுக்கு இந்த பாடலை பாடி காட்டுறேன், ரொம்ப அருமையான பாடல் அது. இப்போ ரெண்டாவது சரணம் பார்க்கலாம். படியோர் பவ மோசனா பரலோக சிம்மாசனா முடியாதருள் போசனா முதன் மாமறை வாசனா இடையர் குடிலிடை மேவி எழுந்தாய் இமையவர் அடி தொழு மேன்மையின் எந்தாய். படியோர் பவ மோசனா அப்படின்னா படியோர்னா உலகத்தில் உள்ள மனிதர்கள், பவம் அதாவது பவ மோசனா அப்படிங்கறத எப்படி பிரிக்கணும் அப்படின்னா பவம் பிளஸ் ஓசன் அப்படிங்கிறது. பவம் அப்படின்னா உலக பிறப்பு, உலகத்தில் உள்ள மனிதர்கள் எல்லாருடைய பிறப்பிற்கும் ஓசன் அப்படின்னா ஆசான், ஆசாரியன். இந்த உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களையும் பிறப்புக்கெல்லாம் ஆசானாக இருக்கிறவரே. பரலோக சிம்மாசனா, பரலோகத்திலே உயரமும் உன்னதமான சிங்காசனத்துல வீற்றிருப்பவர் அப்படின்னு பைபிள்ல இருக்கும். அந்த பரலோகத்துல இருக்கக்கூடிய ஒரு சிம்மாசனத்துல அமர்ந்திருப்பவரே. முடியாதருள் போசனாம், முடியாத ஒரு எல்லையற்ற ஒரு அருளை போஷிப்பவரே. போசன் அப்படின்னா அது வந்து ஒரு போஜனம் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அந்த ஒரு அருளால் எங்களை வந்து நிரப்புகிறவரே. முதன் மாமறை வாசனை, மறைனா வேதம், முதன்மையாய் ஒரு வேதத்தை வேதத்தின் மூலமாக இல்லைன்னா அந்த வே அந்த வேதத்தை வந்து நமக்கு உருவாக்கினவரே. அந்த வேதத்துல தான் கர்த்தருடைய வார்த்தைகள் எல்லாம் இருக்குது இல்லையா? அந்த அந்த வேதத்துல வாசம் பண்ணுகிறவரே. இடையர் குடிலிடை மேவி எழுந்தாய். இடையர் அப்படின்னா அந்த ஆடு மாடுகள் மேய்க்கிற அந்த மக்கள், அவங்கள தான் இடையர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஏசப்பா வந்து எதுல பிறந்திருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒரு மாட்டு கொட்டியில கொட்டியில தான் அவர் வந்து முன்னணையில ஆண்டவரை வந்து கடத்திருப்பாங்க. அப்போ அந்த மூணு சாஸ்திரிகள் எல்லாரும் வந்து பார்த்துட்டு போவாங்க இல்லையா? அப்போ ஒரு மாட்டு தொழுவத்துல அந்த மரியாள் வந்து ஒரு கஷ்டப்பட்டு ஒரு சுகப்பிரசவத்துல பிறந்த அப்படிதான் வந்து ஏசப்பாவனுடைய பிறப்பு வந்து பைபிள்ல இருக்கும். அதுதான் இடையர் குடிலிடை மேவி எழுந்தாய். அந்த குடிலிருந்து, அந்த மாட்டு தொழுவத்தை தான் அந்த குடில் அப்படின்னு சொல்றாங்க. அதுல இருந்து எழுந்து வந்தவரே இமையவர் அடித்தொழும் மேன்மையின் எந்தாய். இமையவர்னா வான தூதர்கள், சரிங்களா? தூதர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைன்னா தேவர்கள் அப்படிங்கிறது. அவங்கெல்லாம் உம்முடைய பாதத்தடிய தொழுது அப்படிப்பட்ட ஒரு மேன்மை நிறைந்தவரே. அதாவது அந்த ஒரு ஒரு தாழ்மையான ஒரு இடத்துல பிறந்தாலும் வானவர்கள் எல்லாம் தூதர்கள் எல்லாம் உம்முடைய பாதத்தை தொழுகிறதற்கான மேன்மை பெற்றவரே அப்படிங்கிறத அந்த ரெண்டாவது சரணம், சரிங்களா? ஆஹ் அடுத்தது மூணாவது, வானோர் தொழும் நாதனே மறையாகம போதனே கானாவின் அதீதனே கலிலேய வினோதனே ஞானாகரமே நடுநிலை யோவா நண்பா உனத நன்மையின் மகாதேவா. வானோர் தொழும் நாதனே, மறுபடியும் அந்த தூதர்கள் சொல்றாங்க, தூதர்களை சொல்றாரு. தூதர்கள் கொடா கொடி தூதர்கள் எல்லாரும் வந்து ஆண்டவர் வந்து பரலோகத்தை துதிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இருந்தவரும் இருக்கின்றவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் நீ பரிசுத்தர் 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 என்று இரவும் பகலும் அப்படின்னு வெளிப்படுத்துதல்ல இருக்கும். அப்போ இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒரு தூ துதிகளின் சத்தத்துக்குள்ள வாசம் பண்ணுகிறவர் தான் கர்த்தர். வானோ வானோர் தொழும் நாதனே மறையாகம போதனே. மறை ம மறைங்கிறது எவ்வளவு திரும்ப திரும்ப வருது பாத்தீங்களா? மூணு சரணத்துலயுமே அந்த வேதாகமம் அப்படிங்கிறதுக்கான அந்த அர்த்தத்தை அந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருப்பாரு ஆசிரியர். கானாவின் அதீதனே, கானா அப்படிங்கிறது கானா ஊர், கானா ஊர்ல உள்ள அதீதன் அப்படின்னா மேன்மையானவன். கானா ஊர் கல்யாணத்துல தான் முதல் முதல் ஆண்டவர் அற்புதம் செஞ்சிருப்பாரு. அந்த கல்யாண வீட்டுல திராட்சை ரசம் குறைஞ்சிரும். அப்போ கர்த்தர் வந்து ஒரு அற்புதத்தினால வெற்று ஜாடியில தண்ணீரை நிரப்ப சொல்லி அந்த தண்ணீரை திராட்சை ரசமா ஆண்டவர் மாத்திருப்பாரு. இதுதான் முதல் அற்புதம். அதனால அந்த கானாவில வந்து ஒரு மேன்மையான ஒரு காரியத்தை செய்தவரே கலிலேய வினோதனே. கலிலேயா கடற்கரையில தான் கர்த்தர் வந்து அவருடைய ஊழியங்கள் எல்லாம் அப்படியே அந்த இடத்துல சுற்றி திரிந்துட்டு இருப்பாரு. அப்போ அந்த கலிலேயா ஊர்ல உள்ள ஒரு வினோதனை, வினோதனை ஒரு ஒரு பிரமிக்கத்தக்க காரியங்களை செய்பவரே, ஒரு வினோதமான காரியங்களை செய்பவரே, ஞானாகரமே ஞானத்தின் ஊற்றே, நடுநிலை யோவா. நடுநிலை அப்படின்னா வலப்பக்கம் இடப்பக்கம் சாராதபடிக்கு ஒரு பட்ச பாதம் இல்லாத ஒரு தேவன், நோ பார்ஷியாலிட்டி. அதுதான் வந்து நடுநிலை யோவா. நண்பா உன்னத நன்மையின் மகாதேவா, உன்னத நன்மைகளினுடைய மகாதேவன் நீங்க தான். இப்படி ஒரு கர்த்தரை நாங்க ஆராதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேதாகம சாஸ்திரி அந்த மூணு சரணத்துல ரொம்ப அழகா அவர் வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா? இப்ப அந்த முதல் சரணம் மட்டும் நான் உங்களுக்கு பாடி காட்டுறேன். அந்த பல்லவி அனுப்பல்லவி.
வரவேணும் எனதரசே மனுவேல் இஸ்ரவேல் சிரசே, வரவேணும் எனதரசே மனுவேல் இஸ்ரவேல் சிரசே. அருணோதயம் ஒளிர் பிரகாசா அசரீரி ஓரே சருவேசா, வரவேணும் எனதரசே மனுவேல் இஸ்ரவேல் சிரசே. வேதா கருணாகரா மெய்யான பராபரா, ஆதார நிராதரா அன்பான சகோதரா, தாதாவும் தாய் சகலமும் நீயே, நாதா உன் தாபரம் நல்குவா ஏ வரவேணும் எனதரசே மனுவேல் இஸ்ரவேல் சிரசே. நன்றி. மேலும் ஒரு நல்ல கருத்தோட உங்களை சீக்கிரமா சந்திக்கிறேன்.